Okay Aishwarya, வழக்கமாக சைடில் ஒரு இன்ட்ரோ ஒன்று தருவியே,
Yes, வேணுமா?
கிடைக்குமா?
கிடைக்குமா?
கிடைக்கும். Welcome to mister Chottu vlogs.
அவ்வளோதான், இதோட வெளியே போனவங்க தான் வர மாட்டாங்க, பேக் அப்படின்னு போயிடுவாங்க.
இதனடா இப்படி ஆகி போச்சு?
ஐயையே, வாங்கலாம் போலாம்.
Okay, so welcome all. என்னடா இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
Oh, welcome to mister Chottu சொல்லக்கூடாது, welcome all சொல்லலாம். வாவ் வாவ்.
நான் கேஷுவலாக எல்லாரும் welcome சொன்னேன், முடிவு பண்ணிருப்பாங்க இவனுக்கு இன்னைக்கு கண்டென்ட் இல்லை இன்னைக்கு, இந்த வெல்கம்லேயே போட்டு உருட்டி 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 இருபது நிமிஷம் ஓட்டுவான்னு நினைப்பீங்க, பட் கிடையாது.
சரி,
ஸோ வழக்கம் போல தான் சண்டே. சண்டேனா வீட்டில் நல்லா கறி கஞ்சி ஆக்கி சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது தான் சண்டே அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. ஆனால் இப்போ சண்டே ஆச்சுன்னா டார்ச்சர் பண்ணுறாங்க, எங்கேயாவது போவோம் எங்கேயாவது போவோம். அதுவும் இந்த vlog ஆரம்பிச்சது வந்து ஐயா ஐயோ
அடாடாடாடாடாடா, பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.
விளாக்காகவே எங்கேயாவது போகலாமா, நான் எனக்காக சொல்லப்பா விளாக்காக தான் சொன்னேன் அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சமைக்கலை, சோத்துக்கு போனோம். அப்புறம் நாங்கள் மட்டும் சோத்துக்கு போனால் chottu பிள்ளை என்ன பண்ணோம் பாவம், அது டயட்டில் தான் இருக்குது. பட் ஒரு நாள் தான் அதுக்கு சீட் டே வேணாமா சண்டே. ஆனால் இன்றைக்கி அவருக்கும்
அவனுக்கு சீட்டேவா? அவன் ஃபுட்டை தான் டப்பால போட்டு பவுல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேனே, நம்ம போய் சாப்பிடும்போது அவனுக்கு வேற கொடுப்போம்.
நீ மட்டும் நல்லா நாக்குக்கு ருசியாக வகை வகையாக திம்பை, என் பிள்ளைய வந்து ஏழு நாளும் பட்டினி போட்டு அநியாயம் இல்லை உனக்கு.
அதுதான் திருடி தின்னுது சமோசாவை பஜ்ஜி எல்லாம்.
ஓகே, பட் அப்பப்போ லைட்டாக அவனுக்கு டேஸ்ட்டுக்கு கொடுத்துக்கலாம். அவனுக்கும் ஃபுல்லாக வந்து வெளியில் சாப்பாடு கிடையாது, நம்ம சாப்பிடும்போது அப்பப்போ லைட்டாக அவனுக்கு டேஸ்ட் இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம், அதுதான் விஷயம். ஸோ அப்படி இன்னைக்கு எங்கே சாப்பிட போகலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது நாங்கள் நாலு பேருமே சேர்ந்து போனோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சில ரெஸ்டாரண்ட்ஸ் தான் இருக்குது, உங்களுக்கே தெரியும். பெட் ஃப்ரெண்ட்லி ரெஸ்டாரண்ட் சென்னையில் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதில் நாங்கள் இன்றைக்கி கண்டுபிடிச்சோம். ஸோ என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்கர், சாண்ட்விச் அந்த மாதிரிலாம் சாப்பிடணும்னு சொன்னாங்க. ஸோ அப்படி ஒன்று ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பெசன்ட் நகரில் இருக்கிற atticafe அந்த ரெஸ்டாரண்ட் தான் போக போகிறோம். ஸோ இப்போ நம்ம let's catch up in Besant Nagar, ஷார்ட்டாக சொல்லுவாங்களே பெசி. ஆமாம், இந்த காட்டு ஓனாயம் ரொம்ப அமைதியாகவே இருக்குது, என்ன கதை?
இல்லை, சாப்பிட போகிறோன்னா ரொம்ப எக்ஸைட் ஆனேன்.
ஆ
ஆனால் அடுத்து போகும்போது வெறும் பீட்சா பர்கர் மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்ட்டீங்க. சோறு வேணும், இதெல்லாம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்ற ஐட்டம்.
ஓ, பீட்சா பர்கர் நீங்கள் ஸ்நாக்ஸாக வேறு சாப்பிடுவீங்க.
அந்த ஸ்நாக்ஸ் மட்டும் தான் சாப்பிட முடியும்.
டேய், அது சாப்பிட்டாலும் வயிறு ஃபில்லு தான்டா ஆகும். அது ஒரு பர்கர் சாப்பிட்டாலும் வயிறுலாம் ஃபில் ஆகிட மாட்டேன், அதனால அவனுக்கு ஸ்நாக்ஸ் வேறு தனியாக.
அதெல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பிடலாம். இதே மெயினாக நான் எப்படி சாப்பிட்றது?
ஸோ எப்படியோ இங்கே வந்தாச்சு. மணிகண்டா ஒன்று பண்ணு, நாங்கள் மேலே போய் எதுக்கும் ஒரு தடவை பார்த்துட்டு வரோம் சரியா?
ம் ம்
எப்படி இருக்குன்னு மறுபடியும் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கரெக்டாக வந்துடுறாங்க பைத்தியக்காரனுங்க.
ம் உண்மையிலே அவசரமாக வேறு வந்திருக்கானுங்க போல கண்டுபிடிச்சி.
என்ன நான் ரொம்ப பேய் மாதிரி தெரியுறேன் அப்படியா இருக்கேன்?
ஆமாக்கா.
தெரிஞ்சா சரி.
ஆ என்ன ஸ்டைலில் உட்காந்துருக்காரு சார்?
இங்க இங்க என்னெல்லாம் கிடைக்கும்னு பார்த்துட்டு இருக்கேன். மெனு கார்டு இன்னும் வரலையே.
ஓ, உனக்கு தான் பசிக்காதுல்ல சாப்பிட்றனால.
எது?
இல்லை, இதை சாப்பிட்டுட்டு சாப்பிடுவேன்.
நீ என்ன சொன்ன, இதெல்லாம் பிடிக்காது எனக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது.
அதான் இது ஸ்நாக்ஸு, ஸ்டார்டர்ஸ் மாதிரி. ஸ்டார்டர்ஸ் சாப் இது ஸ்டார்டர்ஸ், இதை நம்ம வைக்கிறதுன்னு பேரு.
நீ ஸ்நாக்ஸ்க்கு அப்புறம் lunch சாப்பிடுவ.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
உங்கள் பேர் பிரதர்?
அபி.
அபி. எதனால திடீர்னு பெட்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு தோணுச்சு, என்ன காரணம்?
நாங்கள் பெட் ஃப்ரெண்ட்லியே ஓப்பன் பண்ணலை. இதை வீட்டில் வச்சுக்க முடியாது.
ஆ
கடையை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் டாக்ஸ் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ஓகே ஓகே
வீட்டில் வச்சுக்க முடியாது, கடையை மாற்றிடுவோம்.
ஓகே. ஸோ ஆர்டர் பண்ணியாச்சு, வரும் சார். உட்காருவோமா?
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க.
ஐயோ சீக்கிரம்
என்ன chottu பண்ணுற?
என்ன பண்ற?
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ஓ ஓ ஓஹோ, ஏய்
இழைச்சிட்டாரா அவரு?
அதான் இழைச்சிட்டான் ஒன்று.
அவர் டயட்ல இருந்து இழைச்சிட்டாரா, அதனால குதிச்சு கேட்க பாரு எவ்வளவு ஹைட் பாத்தியா?
இப்போ
பொத்தி சொரக்கா, அதுக்கு குதிக்கவும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
நைட்டு கால் வலின்னு படுத்திருக்க போகிற chottu நீ பாருங்களேன்.
என்ன வெயிலு, ஒரு ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு.
சார், நான் உங்க ஃபேன் சார்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
ஹைஃபை முடிச்சுட்டோம் chottu. ஹைஃபை காட்டுங்க, ஹைஃபை காட்டுங்க, எப்படி ஹைஃபை காட்டுங்களேன், ஹைஃபை காட்டுங்க.
சோறு எந்த இடத்துல போடுவாங்க? டைனிங் இல்லையா?
ஓஹோ, ரஜினி, கமல், அப்புறம் என்ன சோட்டுவா?
அப்புறம் நானும்
ஒரே
பழசு, பழைய காமெடி, பழசு.
ஓகே. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இது வந்து ஸ்டார்டர், ஓகேவா? ஸ்டார்டர் சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு, கிளம்பலாமா?
உன்னே உன்னை chottu கொடுத்துக்கிறேன்.
கொடுங்க.
எப்படி இருக்கு chottu? வாழ்வுதான் சோட்டுக்கு.
ஆஹா ஆஹா ஆஹா, சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இது என்னது, இது என்னது, இது என்னது?
Garlic garlic bread.
ஓ வா,
Garlic bread. Okay, இது சிக்கன் நக்கெட்ஸ் தானே இது?
ஆ
ஆமாம். இருங்க, இது என்னன்னு கேட்கறதுக்குள்ள முடிச்சிடுறீங்களே, இருங்க.
ஐயோ அவனுக்கு ஒரு பிஸ்கெட்
வாங்கின.
பிஸ்கெட்டு.
ஓகே, நக்கிட்டு ஆ குடு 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 போட்டு ஒரே மஜா தான்.
நக்கிட்டன். இந்த
ஆ
ஒரே வாழ்வு தான் அவருக்கு.
அவன் சிக்கன் தனியாக பண்ணியிருக்கேன் நான்.
அவருக்கு ஸ்பெஷல் டிஷ் வந்துட்டு இருக்கு.
அப்படியா chottu? அப்புறம் என்ன, இங்கேயே எவ்ரி சண்டே இங்கேயே வந்துட வேண்டியது.
அது நீ எவ்ரி சண்டே என்ன வந்து பார்த்துட்டு போ, நான் இங்கே இருக்கேன்.
அதான்.
சூப்பர். ஸோ அந்த மாதிரி இப்படி ஒரு கவனிப்பு இருக்குது சோட்டுக்கு, சான்ஸே இல்லை. இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய ரெஸ்டாரண்ட் இருந்தால் எங்களை மாதிரி பெட் பேரண்ட்ஸுக்கும் பார்த்துட்டு இருக்க நிறைய பெட் பேரண்ட்ஸுக்கும் சூப்பராக இருக்கும். அண்ட் இங்கிருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா chottu வந்து ஜாலியாக கொஞ்சிட்டுலாம் போயிட்டு இருந்தாங்க. அண்ட் ஒரு சில பேர் சொல்லுவீங்க சாப்பிட்ற இடத்துல எப்படி பெட்டு அப்படின்னு. பட் இந்த இடம் உண்மையாகவே நீட்டாக இருக்குது. நம்ம பெட்டை கூட்டு வர நம்மளும் அந்த இடத்த நீட்டாக வச்சுக்கிட்டோம்னா உண்மையாகவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நாஸ்தி பண்ணக்கூடாது. நாங்கள் வரும்போது chottu கீழே வந்து
கத்திரி வெயில் என்ன கத்த விடாதலே.
நீ என்னன்னா பேசிக்கோ, எனக்கு சோறு தான். இதில் வேற ஐயோ இதுவா, அம்மா இதுவா, அதுவா, இதை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு நல்லா வர வர வரன்னு சாப்பிட்டுக்கிட்டு ஏண்டா.
அதான் இதெல்லாம் ஸ்டார்டர்.
முழிக்கின்ற மொழியை பார்.
ஸோ தான் நாங்கள் chottu கூட்டு வரும்போதே வந்து கீழே வந்து அவனுக்கு பாத்ரூம் டாய்லெட்லாம் போக வச்சு தான் கூட்டு வந்தோம். ஸோ அதனால் அவன் நீட்டாக இருக்கான். நம்ம அழகாக நீட்டாக முடிச்சுட்டு இன்கேஸ் அவன் ஏதாவது பண்ணாலும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்டும் கொண்டு வந்திருக்கோம்.
தனியா சிக்கன் டிஷ் வேற பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு.
என்ன தெரிகிறது?
ஆமாப்பா, இங்கே பேர் எட்டி பார்த்துட்டு நான் எட்டி பார்த்துட்டு இருக்கேன்.
இதை எந்த ஏரியாவில ஆரம்பிச்சு எப்படி முடிக்கிறதுன்னு தெரியலையம்மா.
சோட்டுக்கான ஸ்பெஷல் ஃபுட்டு வந்துருச்சு.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல.
போதுமா சிக்கனு? எவ்வளோ பெரிய வாய், இங்கே எவ்வளோ பெரிய வாய் போகுது. இங்கே ஒரு வாய் மென்னுக்கிட்டே இருக்கு. இங்கே என் பிள்ளையும் சாப்பிட்டுருச்சுட்டு எனக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கடா.
இந்தாங்க, நீங்க எத்த படிங்க.
நாங்கள் ஏதாவது ட்ரிங்க் போடணும்னு ஆசைப்படுறோம். ட்ரிங்க் போட்டு தரோம். யாருக்கு என்ன போடணும் சொல்லுங்கள், எங்களுக்கு சொல்லித்தாங்க.
உங்களுக்கா? சரி, நான் சொல்லித்தரேன். வாங்க.
ஆமாம்,
A few minutes later.
எனக்கு ஏதாவது மொஹித்தோ போட சொல்லித்தாங்க.
மொஜிட்டோ போட போறீங்களா?
ஆமாம்,
ஆமா, நல்ல மொஜிட்டோவா. உள்ள போங்க.
லெமன்
ஓகே.
ஓ, சுத்தபத்தமா?
ஆமாம் ஆமாம், சுத்தம் ரொம்ப முக்கியம்.
இல்ல, சத்தமா பேசலன்னா ஒண்ணுமே கேட்காது.
ஆமாம், சுத்தம் ரொம்ப முக்கியம். முதல்ல ஹேண்ட் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம்? லெமன்.
இவரை விட்டு கட் பண்ண சொல்லுங்க, நீங்க ஏன் பண்றீங்க?
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொன்றுவேன் பார்த்துக்கோங்க.
கட் பண்ணிக்கிட்டாருன்னா
ஆ இப்போ ஆ
அதெல்லாம் ஒண்ணும் கட் பண்ண மாட்டாரு. வீட்டுல ஜூஸ்லாம் போடுவாப்ல. Upgrading to mojito.
சும்மா ஏதாவது ஒன்று பண்ணுவோம். நம்ம ஊரில் இந்த நறுக்கி போட்டேன், நறுக்கியாச்சுப்பா. அப்பா முடிச்சாச்சு.
ரைட் சரி.
இந்த இதெல்லாம் வச்சு ஏதாவது இந்த இதெல்லாம் பண்ணி,
இதோ வரேன் வரேன்.
இந்த இந்த செட்டு நாங்க வச்சிருக்கோம் பிரதர்
அப்படியா?
ஆனால் இது எதுக்குன்னு தான் தெரியாது.
வீட்ல.
எங்கள் வீட்டில் இது இருக்குது, இது எதுக்குன்னே தெரியாது எனக்கு.
ஆமா, ஆ கேட்டு தெரிஞ்சுக்கிறோம், வீட்டுக்கு போய் போடுறோம்.
அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். இப்போ போடுறோம். எஸ்,
ஐயோ, தேவையான லைக் போட்டுக்கோ பாப்போம்.
ஃபுல்லாக
ஃபுல்லாக வேண்டாம். ஆ போட்டீங்க. ஆ
போட்டேன். ஆ எஸ் போட்டாச்சு. அடுத்து
பிளாக் கரண்ட் க்ரஷ் கொஞ்சம் போடுங்க பாப்போம்.
சூப்பர். எவ்வளோ போடலாம்? அது அது நம்ம இஷ்டத்துக்கு போடுவோன்றீங்க.
போடுங்க,
குத்து மதிப்பா ஊத்துங்க.
போதும்.
ஆ சரி, அடுத்து
சுகர் சிரப் கொஞ்சம் ஊற்றுங்க பாப்போம்.
எது? இதுவா?
சரி
இதுவா? சுகர். ஆ எனக்கே தெரியும் அளவு. ஓகேவா?
போட்டிங்களா?
ஆ அதான்.
யா, லெமன் இதில் போடுங்க பாப்போம்.
எத்தனை போடணும் லெமன்?
மொத்தமாக போடுங்க.
மொத்தமாகவே போடவா? ஓகே.
பொறுமை பொறுமை.
ஆ
அதுங்க போதும்.
இந்த வடிவ சொன்ன நங்கு நக்கடி நங்கு நக்கடி நங்கு நக்கடி. ஆ ஓகே, நங்கு நக்கடி பண்ணியாச்சு. அடுத்து
அப்படியே இதை எடுத்து அது மேலே கவுத்துங்க பாப்போம்.
இந்த எடுத்தது மேலே கவர். ஓகே, முடியணுமா?
முடியுங்க. யா, மேலே ஒரு தட்டு தட்டுங்க பாப்போம்.
ஓ
அட கையால் தட்டு.
யா
ஆ, இப்போ ஷைக் பண்ணுங்க பாப்போம். விரல் ஒன்று வச்சுக்கோ, இப்படி இதில் லாக் பண்ணிக்கோ.
ஆ செம்மையா இருக்கு இந்த இந்த
வீட்டுக்கு போய் இதெல்லாம் வராம இருக்கட்டும்.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
அப்பாடா. ஓகே, இப்போ ஏதோ தட்டினா எடுப்பாங்களே, அதெல்லாம் வேணாமா?
இந்த எட்ஜ் இருக்கா, இப்படி தட்டினீங்க
ஆமா.
பல வித்தையில கையில வச்சிருக்க பாரு.
ஏ
வச்சுட்டு மின்ட் எடுங்க.
ஓகே, மின்ட் எத்தனை எடுக்கணும்?
மின்ட் எடுங்க. ஆ, இன்னும் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம். ஓகே,
ஓகே. உள்ளங்காயில் வச்சு பான்னு அடிங்க பார்ப்போம்.
அப்படி
இப்படி வச்சு பட்டால் பட்டால் என்ன?
பேக் வச்சு ஸ்பீடு இல்லை, இங்கே இங்கே இங்கே
ஆ
மின்ட் ஃப்ளேவர் வருதா?
வரலையே.
ஆ அப்பாடா.
வருதுதான் உள்ள போட்டிருக்கேன்.
ஓ, அதை அடிச்சு நச்சு. ஓகே. ஆ
யா,
இந்த இந்த கலக்கிறது கொண்டு இருக்கு, அதெல்லாம் வேணாமா?
இந்த ஸ்ட்ரா வச்சு கலக்கிக்கோங்க.
இதானே?
அந்த ஸ்ட்ரா அந்த ஸ்ட்ரா நீட்டமாக இருக்கு ஸ்ட்ரா
ஆ
போட்டு அப்படி எடுத்து ஆ கட்டுக்கு பார்ப்போம்.
வந்து டேஸ்ட் பாருங்க.
நல்லா இருக்கி.
ஸோ செம்ம ஃபன்னாக செம்ம ஜாலியாக இன்றைக்கி இந்த டே போச்சு. நான் எதிர்பார்க்கல. சரி நம்ம கண்டென்ட் பண்ணலாமே, கண்டென்ட் பண்ணுறதுக்கு எங்கேயாவது போகலாமே, சாப்பிட்லாமே, அப்படியே lunch சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஆமா, திருப்பி திருப்பி சொல்றேன், இவரை வச்சுட்டே சொல்றேன், இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது.
உண்மையாகவே இல்லை,
நான் கொடுக்க மாட்டேன்.
இவர் எனக்கு ஒரு ரூபா கொடுக்கல.
அவர் எங்களுக்கு காசு தரல. சரியா, நாங்களும் காசு வாங்கலை. சோறு நல்லா போட்டார், வயிறார போட்டார்.
ஆமா,
ஸோ இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. chottu எங்கேயா lunch கூட்டு போகணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ கூட்டிகிட்டு வந்தோம். பெட் ஃப்ரெண்ட்லி, பெட்டை கூப்பிட்டு போய் நம்ம சாப்பிடணும்னு நினச்சோம். ஆனால் இங்கே அதை தாண்டி ஒரு பாண்டிங் ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. இங்கே இருக்கிற நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படி தான் ஃபீல் பண்ணுறாங்க.
எஸ்
இங்கே இங்கே வரவங்க ஜாலியாக உட்காந்து லேப்டாப் கூட வந்துடுறாங்க, இங்கே உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சில பேர் இங்கேயே உட்காந்து மற்றவங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு. செம்ம சோஷியலைஸ் தான் இருக்குது. எல்லாருமே வாங்க, செம்ம சோஷியலைஸ் ஆகுங்க. நம்ம அப்படியே கிளம்பிக்கலாமா?
Bye bro, see you, take care.
Bye bye bye. Thank you thank you thank you. So உண்மையாகவே சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட்டுங்க அந்த அட்டி cafe.
S cafe. ம்
நான் நினச்சி கூட பார்க்கல. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது கிடையாது கிடையாது, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. அவர் செம்ம ஜோவியான ஒரு டைப். அவர் இங்கே அவங்க ரெண்டு பெட்டு வளர்த்துருந்தாங்க. நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க பெட்டு வந்து நிறைய வீடியோஸ்லாம் அவங்க பெட்டு இருக்குது. பட் அது இருக்கும்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்களாம். அது எங்களுக்கு தெரியல, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. ஸோ பட் பரவாயில்ல, அவருக்கு chottu ரொம்ப பிடிச்சி போச்சு. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணார். இருக்கிற எல்லாருமே அவ்வளோ சோஷியலைஸ் தான். செமையாக இருக்குப்பா. இதுக்கப்புறம் நம்ம எவ்ரி வீக்கெண்ட் வந்துடலாம்ப்பா இங்கே ஜாலியாக இல்லை.
சரி, பேசிட்டே இருக்கட்டும், நம்ம போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துருவோம்.
ஏய் இந்தாங்கடா சும்மா அவனை கிளம்பி. பாய் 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 பாய்.
ஆனா போங்கப்பா.
ஏய் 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 இருடா இருடா.